இவர்கிட்ட ஆறு மாடு பிடிச்சிருக்கேன். எல்லாமே பிஸ்கட் கலர் தான் எல்லா மாடுமே. எல்லா மாடுமே சொல்கிற பாலில் வந்து எட்டு லிட்ரு ஒம்பது லிட்ரு குறைஞ்சி வரது. அருமையான மனுஷன். கைராசியானாலும் கூட ஒரு பக்கம் வந்து வாங்கிட்டு போனால் நாளைக்கு போட்ட முதல்ல நாளைக்கு எடுத்துக்கலாம்.
வியாபாரியும் பாருங்கள், சந்தைக்கும் போய் பாருங்கள். எல்லா இடத்த விட ஒரு அஞ்சு ரூபா ஏழு ரூபா குறைச்சி கம்மி பண்ணி தான் தரேன். நான் வாங்கிட்டு வந்து முதல் தள்ளி தரல. நான் வாங்குறவங்கள்ட்ட கெஞ்சி கிளறி லாங்கிலிருந்து வராங்க, நம்மளை நம்பி வராங்க, கொஞ்சம் முன்ன பண்ண குறைச்சி கொடுங்கன்னு விவசாயிகள்கிட்ட நான் கெஞ்சி கிளறி குறைச்சி வாங்கிட்டு வரேன். அது போல எந்த குறையும் இல்லாத நல்லா பட்டி பெரி நல்லா மவராசம் நல்லா இருக்கணும்.
நல்லா அங்கே பாரு, அங்கே பாரு.
ரெண்டு நேரம் பதினெட்டு பழம்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
அண்ணா வணக்கம். நான் தமிழ் நிலம் விவசாயிகளுக்கு வணக்கங்க.
அண்ணா, நம்ம பண்ணையோட பேர், நம்ம பண்ணை அமைந்திருக்கிற இடம் சொல்லுங்கண்ணே.
அண்ணா நம்ம பண்ணை வந்து எங்கே அமைச்சுன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம், தலைவாசல் மூணு கிலோமீட்டர் நாவக்குறிச்சி கிராமத்தில் அம்மன் கல்யாண மண்டபத்து பக்கத்துலேயே நம்ம இடம் அமைஞ்சிருக்குதுன்னா, நமக்கு வாரந்தோறும் வந்து மாடு எத்தனை மாடு வருதுன்னா முப்பத்தஞ்சு டு நாற்பது மாடு வருங்கண்ணா. மூணு மாடு நாலு மாடு அஞ்சு மாடு பண்ணைக்கு அதிகமாக எடுக்கணும்னு தேவைப்படுறவங்க வெள்ளி சனியில் வந்தால் மாடு அதிகமாக எடுத்துக்கலாம்ண்ணா. மித்த நாள்லேயும் மாடு இருக்காதான்னு கேட்கறதால இருக்கும். மாடு ஒன்று மாடு ரெண்டு ஒரு மாடு எடுக்கணும் ரெண்டு மாடு எடுக்கணும்னு தேவைப்படுறவங்க எப்பவுமே வரலாம்னா அதிக மாடு எடுக்கும் வெள்ளி சனி வாங்க. ஒன்று ரெண்டு மாடு இருக்கும், எப்பவுமே பத்து மாடு கம்மியில் நம்மள்ட்ட இருக்கும். நம்ம மாடு கொடுக்குறது எது எது கேரண்டி சொல்லி கொடுக்குறோம்னா, சுழி சுத்தம் இல்லாத, குறப்புழு இல்லாத, நாலு காம்பும் பால் வர மாதிரி, மாடு உதைக்காத முட்டாத, பூத்தள்ளு மூலந்தள்ளுமாங்கண்ணா கண்ணு போகிற மாதிரி மூலந்தள்ளும் ஒரு சில மாடு, அந்த மாதிரி இது கேரண்டிலாம் உண்டு.
ம் ம்
பாலுக்கு கேரண்டி கொடுக்க மாட்டேங்கலான்னு கேட்பாங்க ஒரு சில பேர். பாலுக்கு கேரண்டி கொடுக்கலாம், அவங்க தீனி கொடுக்கறத பொறுத்து தான் பால் வரும். அதாவது ஒருத்தவங்க ஒரு ஒரு கிலோ தீவனம் போடுவாங்க, அவங்கள்ட்ட அஞ்சு லிட்டர் வரும். ஒன்றரை கிலோ தீவனம் போடுவாங்க, ஒரு லிட்டர் சேர்த்து வரும். அதனால் வாங்கிட்டு போகிறவங்க தீனி கொடுக்குறது கறக்கிறது அவங்க சாமர்த்தியம்.
சொல்லுங்கண்ணே.
செவலை விலையில ஒரு சிவாஜி வச்சு பெரிய மாடுங்கண்ணா. இது வந்து ஃபர்ஸ்ட் கன்று மொதல் கன்று போட்டு இது ரெண்டாவது கண்ணுங்கண்ணா. ரெண்டாவது கன்று கடை ஆறு ஆறு பல்ல வந்து கடை முளைப்பில் இருக்குதுன்னா கறவை தலைச்சினிக்கு இருபத்தி ரெண்டுல இருந்தால் இந்த கணக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லலாம்னா நம்ம கஸ்டமருக்கு இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. பீசப்படி நல்லா இருக்கும். மாட்டில் பெருமாண்ணா என்னை விட பெருசுண்ணா. நல்லா மாடு நீளத்திலேயோ உயரத்திலேயோ எல்லாம் எடுப்பு திருப்ப மாடு நல்ல மாடு, மடிக்கல் நல்ல மடிக்கல்.
இந்த கண்ணு போட எவ்வளோ நாள்ண்ணா இருக்கு?
ஆனால் இன்னும் கண்ணு போட இன்னும் பத்து பதிமூணு நாள் டைம் எடுத்துக்கணும். இருபது லிட்டருக்கு மேலே தானே கறவை கீழே வராதுங்கண்ணா. இது ரெண்டாவது கன்று ஆறு பல்ல வந்து கடை முளைப்புண்ணா. பண்ணைக்கும் வீட்டு யூஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்கண்ணா. ஆனால் அது ஜெர்சியில் கிராஸ் டைப் பண்ணால் இது போட்டால் மூணாவது கண்ணுங்கண்ணா. இருபது லிட்டரு கறவை சொன்னாங்கண்ணா விவசாயி, நம்ம ஒரு பதினேழு லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்ண்ணா. ரெட் ரெட்டின் ஜெர்சிண்ணா இது.
ம்
மடிக்கல் நல்லா மடிக்கல். இன்னும் பத்து நாள் டைம் எடுத்துக்கணும் கண்ணு போட.
ஆ
நல்லா ரெட்டை முதல்ல நல்லா பெ ஜெயஜாண்டியாக நல்லா பெரிய மாடுண்ணா.
இதெல்லாம் பால் என்ன சொல்லி கொடுக்குறீங்க?
ஆனால் இது வந்து இருபது லிட்டர் கஸ்டமர் நம்ம விவசாயி நம்ம வாங்கின இடத்துல சொன்னாங்கன்னா இது பதினேழு லிட்டர் தான் கேரண்டி சொல்லி கொடுக்குற மாதிரி. இருபது லிட்டரே வரும்னா நம்ம ரெண்டு லிட்டர் கம்மியாக தானே சொல்லுவோம். நம்ம சொல்கிற பாலோட ரெண்டு லிட்டர் சேர்த்து வரணும்னா நம்ம ரெண்டு லிட்டர் கம்மியாக தானே சொல்லுவோம்.
ம்
இன்னும் பத்து நாள் ஆகும்போது இது மாதிரி இன்னொரு பங்கு மடி வருங்கண்ணா. மாடு உடம்பு நீர் ஓட்டம் ரெட்டை பையில் அமைஞ்சு ரெட்டை முதல் வந்தால் தான் நம்ம நினைக்கிற மாதிரி கறவை வரும். இருபது லிட்டர் இது சாதாரணமாக கறவை வருங்கண்ணா. வெள்ளை கொம்பில் கொம்பு கொம்பு சீவல்னா மூணாவது கன்று போட்டால் வெள்ளை கொம்பில் நல்லா நெத்தி சீட்டியோட அருமையான மண்.
ம்
ஆனால் ஜெர்சியில் கிராஸ் டைப் பண்ணால் நல்லா வெள்ளை கொம்பில் ஆஸ் கொம்பில் அமைஞ்சிருக்குதுன்னா ரெண்டு பல்லுல ரெண்டாவது கன்று.
ம்
மாட்டோட சிறப்பம்னா ரெண்டே பல்லுல ரெண்டாவது கண்ணுண்ணா இது ஒரு கன்று. ஆனால் இப்போ இப்போ நாலு பல்லு ஃபஸ்ட் கன்று, ஆறு பல்லு ஃபஸ்ட் கன்று சொல்கிறாங்கன்னா இதானா ரெண்டு பல்லு தான் இப்போ தான்.
ம்
ஆனால் ரெண்டாவது கண்ணுண்ணா. தலைச்சினிக்கே ஒரு பதினாறு லிட்டரு கறவை வந்ததுன்னா இது ரெண்டாவது கன்று. ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டரு இந்த கண்ணுக்கு கறவை கேரண்டியாக வருங்கண்ணா.
சரி.
பேச பிடிக்க நல்லா இருக்கும். காம்பு வளம் நல்லா அருமையான காம்பு வளம். காம்பு நல்லா பைப் மாதிரியே பேசுறது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்ண்ணா. நாலு காம்பு நல்லா ஒப்பாக பேச பிடிக்க இன்னும் மடி வரும்ண்ணா. ரெண்டு நேரமும் ஒரு பதினெட்டு லிட்டரு இருபது லிட்டரு முன்ன பண்ண வரும்ண்ணா. தலைச்சனிக்கு பதினேழு லிட்டரு வந்துன்னா இது ரெண்டு பல்ல ரெண்டாவது கன்று நான் பேச பிடிக்க நல்ல மாடு. நல்லா இளம் போடணும். பத்து கன்று இதெல்லாம் வச்சுக்கலாம். நான் வீட்டு யூஸுக்காக இருந்தாலும் பண்ணைக்காக இருந்தாலும். மடியும் பாருங்க, நல்லா போகிறாலும் பாருங்க, மடி நல்லா ரெட்டை பையனா பாருங்க. தோல் சுருக்கெல்லாம் ஃபுல்லாக இருக்குதுண்ணா.
நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் சார்.
ம்.
மாடு கண்ணு வலிப்படுத்துது. கண்ணு வந்து உடனே எடுத்து நான் வெளி தலையை வந்து கால் இருந்தது, உடனே எடுத்து போட்டேன். கண்ணு இடையில போட்டு பொட்டனை போட்டுருது.
ம் ம்
ரெண்டே இந்த மாடு பல்லு ஆறு பல்லு கடமுளப்பு.
ம் ம்.
ஒரு பா பாஞ்சு லிட்டர் பால் கரண்டி.
சரி சரி. ஆ ஆ.
நல்லா செம்புத்து மாடுல மாட்டை அரிமண குணமானா தினமும் தோரண மாடு நல்லா.
ம். மாடு நல்லா சூப்பராக இருக்கு.
அண்ணா இது ஜெர்சியில் ரெண்டாவது கன்று மாடுனா மாடு எண்ணெயோட நல்லா பெரிய மாடுனா நல்லா ரெட்டை முதல்ல சுழி, நடுமுதல் சுழி, நெத்தியில் ஒரு சுழி, நல்லா முகக்குலையான மாடுனா மாடு.
ம்.
ரெண்டு கண்ணுக்கு நடுப்புற பாருனா நல்லா முகம் பள்ளம் மாதிரியே நல்லா ஜாதி பிரிவில் நல்லா மாடுனா கறவை ரெண்டு நேரம் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சொல்லியிருக்காங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு ஒரு இருபது லிட்டர் சொல்லி கொடுத்துருக்கோம்னா பேச பிடிக்கும் நல்ல மாடு.
ம்.
இன்னும் டைம் ஒரு பதினஞ்சு நாள் எடுத்துக்கணும்னா அதே மாதிரி குணமனமும் நல்லா அருமையான குணமனம்னா மாடு தானே பெருசு உருவத்தில் தங்கமான குணமும். காம்பு நல்லா பேச பிடிக்க தாரை நல்லா பெருந்த நாலு காம்பு பாருங்க சமமா, ஒரு காம்புக்கு ஒரு காம்பு சின்னது பெருசு இல்லாத ஒரு குதிரை மாதிரி தான் ரெட்டை முதுகுல நல்லா வெயிட் பண்ணோம்.
ம்.
மடி அடைச்ச போய் தானே தொங்கு மடி மாதிரி வராதுன்னா அதே மாதிரி முட்டுக்கேளி கீழே மடி வராது.
ம்.
மாடு நாங்கள் ரெண்டு மாடு முன்ன வச்சிருக்கிறோம். அதனால் இன்னொரு ரெண்டு மாடு வாங்கி பால் பண்ண வைக்கலாங்கிற மாதிரி ஐடியா. அதனால் மணிக்கிட்ட ரெண்டு மாடு வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கிறேன். அவர் சொன்ன ரேட்டுக்கு நாங்கள் கேட்ட ரேட்டுக்கு கரெக்டாக போச்சு. அதனால் ரெண்டு மாடு பிடிச்சிட்டோம். ஒரு மாடு வாங்கலான்னு தான் வந்தேன்.
ம்.
ரேட்டு கட்டுப்படி ஆச்சு. அதனால் ரெண்டு மாடாக வாங்கிக்கிட்டேன்.
ரெண்டு மாடு வாங்கி.
ஆறு பல்லு ரெண்டாவது கண்ணுனா மோடி டைப்பான மாடுனா இது தலைச்சனியே ஒரு பாஞ்சு பதினாறு லிட்டர் கரை வந்துன்னா இது ரெண்டாவது கண்ணுங்கண்ணா.
ம். சரி.
சுழி நடுமுதுல ஒரு சுழி, நெத்தியில ஒரு சுழிங்கண்ணா. மாட்டுல சுழி சுத்தம் குறப்புல எந்த தப்பு இல்லைங்கண்ணா. மாடு நல்லா ஓரளவுக்கு நல்லா பெரும்புட்டான மாடு தானா. கறவை இந்த கண்ணுக்கு ஒரு எட்டு ஏழு பாஞ்சு லிட்டர் கேரண்டி வரும். பதினேழு லிட்டர் வரலும் கறக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. சீனி செல்வாக இருந்தால் ரெண்டு சேர்த்து செல்வாக்கெல்லாம் கம்மியாக வரும்னா. சுழி சுத்தம் மாட்டுல எந்த தப்பு இல்லைனா ஒரு லேடிஸ் ஜென்ஸ் பண்ணை யூஸும் நல்லா இருக்கும், வீட்டு யூஸும் நல்லா இருக்கும்னா. இது இன்னும் பத்து நாளைக்கு மேலே தான் நான் கண்ணு போட. மடி ஃபுல்லாக இருக்குது, இன்னும் மடி வரும்ண்ணா ஃபுல்லாக.
கன்று போடுறதுக்கு.
தோல் வந்து பேப்பர் தோல் மாதிரிண்ணா, மெழுகு தான்.
ம்.
ஆனால் இது ஒரு மூணு கலர் மாடுனா ரேரான கலர்னா இது செவிலு செம்புத்து வெள்ளை இது மூணும் கலந்த மண்ணா நல்லா கொம்பு ஆசு கொம்புல கிளி கொம்புல ஆறு பல்ல ரெண்டாவது கண்ணில் அமைஞ்சிருக்குதுன்னா கறவை தலைச்சனுக்கு பதினாறு லிட்டர் வந்துன்னா இந்த கண்ணுக்கு பதினெட்டு லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம்னா நல்லா பெருமாடுனா என் என் உயரத்துக்கு ஈக்குவலாக நம்மனா நல்லா நடுமுது சுழி மாட்டில் சுழி சுத்தப்புல நல்லா நல்லா ரெட்டை முதுகுல நல்லா பெருமாடை மடி வந்து பெருமடியாக அலசி காட்டாதுன்னா ஆமாம் மடி மாதிரி தான் கறவை ப தலைச்சனிக்கே பாஞ்சு பதினாறு லிட்டர் வந்து.
ம். ம். ஆனால் மடியை பார்த்தா அப்படி தெரியலையேண்ணே.
மடி சின்னதாக தானே இருக்கும், கறவை வருமா. இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுண்ணா. இப்போதான் லேசாக புது மடி வந்திருக்குதுண்ணா.
ம். சரி.
இன்னும் பாஞ்சு நாளைக்கு மேலே தான் கண்ணு போட ஆகும்னா.
ம்.
மடி ரொம்பவும் பெருசாக தொங்காதுன்னா அடைச்ச பை இது.
சரி. ஆ.
மடி வந்து அடைச்ச பை கறவை வந்து ஈஸாக பாஞ்சு பதினாறு லிட்டர் இந்த கண்ணுக்கு கறவை கேரண்டியாக வரும்ண்ணா. போன கண்ணுக்கே பதினாறு லிட்டர் வந்துனாங்க. இது ரெண்டாவது கண்ணு இன்னும் பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கணும்ண்ணா.
ம் ம்.
கண்ணு போட ஒரு வாரம் இருக்கும்போது மடி கொஞ்சம் ஃபுல்லாக வரும்னா அஞ்சு லிட்டர் வர மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
கறவை எட்டு லிட்டர் ஒம்பது லிட்டர் நேரம் வரும்.
ம்.
பால் பீசிவிட்டா சுத்தமாக தோலுக்கான வத்திக்க மாடி பால் கறக்கும் போது பக்கெட் மாதிரி உப்பிக்கும்.
சொன்ன சரி.
அந்த மாதிரி ரகம் இது. இது க கறக்கிறதே தெரியாது. உள்மடினா இதுக்கு பேர். கொம்பு நல்லா கிளி கொம்புல அமைஞ்சிருக்குதுண்ணா.
ஒரு கிலோ பண்ண வைக்கலான்ட்டு மாடு இவர்கிட்ட தான் வந்து பிடிச்சோம்.
ம்.
ஆறு ஏழு மாடு பிடிச்சிருக்கோம். போன வாரத்தில் வந்து ரெண்டு பிடிச்சோம்.
ம்.
இப்போ எங்கள் மருமகன், என் கொழுந்தனா மருமகளுக்கு வந்து முன்ன வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி மூணு மாடு பிடிச்சோம். இப்போ ரெண்டு மாடு பிடிச்சிட்டு போகிறோங்கண்ணா.
சரி சரி. ஆ
மாடு நல்லா தரமாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது.
ஆ.
இவர் கைராசி நல்லா மாடு பெருகுது. பாரு, இவர் சொல்கிறதோட ஒரு லிட்டர் சேர்த்து வருதுங்கண்ணா.
ம்.
விலையும் பொருத்தமான விலை தான் சொல்கிறாரு.
ஆனால் ரெண்டுமே ரெண்டாவது கண்ணுனா செம்புத்துல செவுள் செவுளில் செம்புத்து நிறமான கலர்னா இந்த கலர் மாடு நல்லா கரை வருமா ஏமாத்தாது. ரெண்டுமே தலைச்சனுக்கு பாஞ்சு பதினாறு லிட்டர் வந்தோம்னா இந்த கண்ணுக்கு ஒரு பதினெட்டு கேரண்டி சொல்லி கொடுத்தா ஒன்று கொம்பு கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குதுன்னா, ஒன்று புறவிலே மொட்டை மோடி டைப்பில் அமைஞ்சிருக்குதுன்னா ரெண்டும் ஒன்றா ஒரே அளவு நீளப்பாலம் உயரங்க எல்லாம் ஒரே அளவுனா பேசப்படி நல்லா இருக்குன்னா காம்பழம் கொம்புலாம் எல்லாம் நல்லா மடிக்கால் எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்.
கண்ணு போட இன்னும் ஒரு வாரம் டைம், ஒரு வாரத்துக்கு பத்து நாள் டைம் எடுத்துக்குமா. நல்லா பேச முடியும் நல்லா இருக்கும். ரெண்டுமே நல்லா மடிக்கால் டைப்னா எல்லாம் குறுங்கல் டைப்பில் ஒன்று மொட்டை டைப்பு, ஒன்று வந்து கொம்பு டைப்னா இது ரெண்டும் தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம். ஒரே பண்ணைக்கும் யூஸ் ஆகும், வீட்டு யூஸுக்கும் நல்லா இருக்கும்ண்ணா. இது வந்து ரெட்டை முதல்ல நல்லா பைக்காலில் ரெண்டுமே நல்லா பைக்கலாம் ரெட்டை பைக்னா. இன்னும் இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்ண்ணா கண்ணு போட. ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தானே கேரண்டி கரை வரும், கீழே வராது நம்பிக்கை. ரெண்டு இது அக்கா தங்கச்சி மாதிரினா இது வந்து நாலு பல்லு ஃபர்ஸ்ட் கண்ணுங்கண்ணா, அது ஆறு பல்லு ரெண்டாவது கண்ணுண்ணா.
ம்.
ஒரே தாய் ஒத்து பிள்ளைங்கண்ணா.
ம்.
அது மொதல் போகம் போட்டது, இது ரெண்டாவது போகம் போட்டதுண்ணா.
ம்.
ரெண்டுமே செவிலு மறையில ரெண்டும் வந்து நல்லா கலருங்கண்ணா, நல்லா ஆஸ் கும்பல ரெண்டுக்கும் பாருங்க நெத்தியில் வெள்ளை ரெண்டுக்கும் ஒரே மாதிரியே இருக்கும். கொம்பு கொம்பு வாட்டம் எல்லாமே. இது நாலு பல்லு ஃபர்ஸ்ட் கண்ணு, அது ரெண்டு ஆறு பல்லு ரெண்டாவது கண்ணுங்கண்ணா. அது வந்து முன் ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு போட்ட மாதிரினா இது ரெண்டாவது கண்ணுக்கு இது போட்டிருக்குதுங்கண்ணா. அந்த ஒரே தாய் பிள்ளைங்க அக்கா தங்கச்சி. இது நல்லா கலர்லேயே மாட்டுலேயே எந்த கலரு தப்பு இல்லை. செவிலு வெள்ளைனா லேசான வெள்ளை. இதெல்லாம் நான் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் எடுத்துக்கணும்னா கண்ணு போடுறதுக்கு நல்லா பேச பிடிக்க நல்லா இருக்கும்ண்ணா.
ம்.
பாருங்க இப்போ புறால மடிக்கு பாருங்க, நல்லா அருமையாக இருக்கும். இருபத்தஞ்சு நாள் டைம் எடுக்கும்போது இது மடி நல்லா ஃபுல்லாக வரும்னா கறவை தலைச்சனுக்கு ஒரு பதிமூணு பதினாலு எதிர்பார்க்கலாம்ண்ணா தலைச்சனுக்கு.
ம்.
இது ரெண்டாவது கணக்குண்ணா. நல்லா காம்பளம்னா பி இதுவும் இதுவும் ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கணும் கண்ணு போடுறதுக்கு.
ம்.
இது தலைச்சனுக்கு பதினஞ்சு லிட்டர் வந்தது. இது ரெண்டாவது கண்ணு ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் கேரண்டியாக பால் வருங்கண்ணா.
ம்.
பேச பிடிக்க நல்லாயிருக்கும். இது ஒரு பாஞ்சு நாள் டைம் எடுத்துக்கணும். செவிலு வெள்ளையில் ரெண்டு ஒன்றை பார்த்த மாதிரி அக்கா தங்கச்சி நல்லா இளம்பொருள் நாலு பல்லு ஆறு பல்லு எனக்கு வேணும்னா இதை ரெண்டையும் சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அருமையான மாடுங்கண்ணா. கறவை பேச பிடிக்க கொம்பு நல்லா கிளி கொம்பு டைப்பில் நல்லா சுழி சுத்த மாட்டில் நடுமுது சுழியோட அசு அசு இல்லாத இருக்குதுங்கண்ணா.
ம்.
ஆனால் சந்தன பிள்ளையில ஒரு ஆறு பிள்ளை ரெண்டாவது கண்ணுனா இது கரை வந்து தலைச்சனுக்கு ஒரு பதினாலு லிட்டர் வந்துன்னா இந்த கண்ணுக்கு ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் வரும்னா இன்னும் கண்ணு போட இன்னும் பத்து நாள் ஆகும்னா நல்லா ஃபுல்லாக மடி எடுத்தானே கண்ணு போடும்.
ம்.
கொம்பு நல்லா ஆசு கொம்புல அமைஞ்சிருக்குதுன்னா நல்லா பேச பிடிக்க நல்லா இருக்கும்ண்ணா கறவை. இப்போ மடியெல்லாம் ஃபுல்லாக வரும். தோல் லூஸாக கிடந்து இன்னும் பத்து நாள் ஆகும். மடி ஃபுல்லாக எடுத்தானே கண்ணு போடும். ஒரு எட்டு ஏழும் பாஞ்சு லிட்டர் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம்ண்ணா. அது கீழே வராது.
ம்.
பால் நல்லா நிரந்தரம் மடிக்கால் எல்லாமே நீளம் நீட்டாங்க. தோல் நல்லா மெலிவான தோல்லாம் கறவை நம்ம தீனி கொடுக்குற அளவுக்கு கறவை வரும்ண்ணா. கெட்டி தோல் இல்லை, நல்லா மெலிவான தோல்னா கத்த பா நம்ம தீனி கொடுக்குற அளவுக்கு பால் இறங்கும்ண்ணா.
ம். ம்.
கெட்டி தோலாக இருந்தால் பால் கொஞ்சம்.
இப்போ உங்ககிட்ட இருந்து மாடு வாங்கிட்டு போறாங்கல்ல, அவங்க என்ன மாதிரி பராமரிக்கணும்?
ஆமாண்ணா
ஏன்னா போன உடனே எனக்கு பால் வரலன்னு சொல்றாங்கல்ல.
ஆமாண்ணா தீனி கொடுக்குற அளவுக்கு தானே பால் வரும். வா மாடு வாங்கிட்டு போயிட்டு நம்ம பாஞ்சு லிட்டர் சொன்னோமே பதினாலு லிட்டர் சொன்னோமே வரலன்னா அவங்க தீனி செல்வாக்காக பார்த்துக்கிறத பொறுத்து தான் பால் வரும்ண்ணா.
ம்.
அதை போய் நம்ம போய் அங்கே போய் பார்த்துட்டு அவங்க பால் கறந்து பணம் இருக்க முடியல.
ம்.
ஒரு மாட்டுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ தீவனம் கம்மி இல்லை போட்டால் தான் நம்ம நினைக்கிற மாதிரி வரும். ரெண்டு கிலோ தவிடு, ஒரு ரெண்டரை கிலோ தீவனம்,
ம்.
கடலப்புண்ணாக்கு ஒரு அரை கிலோ, அந்த முச்சோள மாவு அரிசி மாவு கலந்து அது ஒரு அரை கிலோ போட்டு பச்சை பாலை நிழல் நல்ல நிழல் குளிப்பாட்டி ஒன்று மாட்டை ஒரு டைமு மதியம் டைமில் ஒரு டைம் தண்ணி பச்சை தண்ணி காட்டணும். இதெல்லாம் இது பண்ணால் நம்ம சொல்கிற கறவை ஒரு லிட்டர் சேர்த்தவனு கீழே வராது. இதுக்கு எது குறைஞ்சாலும் பால் குறையும். அதே மாதிரி நல்லபடியாக கன்று போட்டு உறுப்பு நல்லபடியாக போடணும், அதை பார்க்கணும். உறுப்பு சத்தையை தின்னுவிட்டாலும் மாடு ஜீரண கோளாறு ஆகிடும், பாலும் வராது.
ம் ம் ம்
மாடே வந்து தவறதுக்கு சகஜம் அதிகம்.
ம்
மாடு கன்று போட்டு அவங்க மாடு கவனம்லாம் நைட்டில் கன்று போடும், கவனம்லாம் விட்டுருப்பாங்க.
ம். ம்.
அந்த செத்தை மாடு கன்று போட்டதும் அந்த செத்தை தின்னுபிடிச்சுன்னா அந்த மாடு கண்டிப்பாக ஒரு லிட்டர் ஒன் ரெண்டு லிட்டருக்கு மேலே பாலே வராது.
ம்.
அது வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் பால் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் தான் வருதுன்னா அவங்க வந்து கன்று போட்டுருக்கும் போது அந்த செத்தை திங்காத மாட்டை கவனிப்பாக பார்த்துக்கணும்.
ம். ம்.
அதில் தான் ஒரு தவறு நிறைய பேர் பண்ணிவிடுறாங்க. மாடு அது க செத்தை போட்டால் மாடு தின்னுடும், தின்னுடுச்சுன்னா அந்த மாடு கண்டிப்பாக பால் எடுக்காது. ஆனால் செவலை செம்பூத்துனா அது ஆறு பல்லு ரெண்டாக்கணும்னா நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்குதுன்னா கறவை தலைச்சனுக்கு ஒரு பதிமூணு லிட்டர் வந்துன்னா இந்த ரெண்டாக்கணும் ஒரு பாஞ்சு லிட்டர் வரும்னா நல்லா நடுமுது சுழினா முதுகில் ஒரு சுழி நெத்தியில் ஒரு சுழிங்கன்னா பீஸை பிடிக்க நல்லா இருக்குன்னா தாரை நல்லா தாரை.
சரி. ம். ம்.
இந்த மாட்டில் என்ன ஒரு பெஸ்ட்னா கருங்காமல் அஞ்சு செம்பூத்தில் கருங்காமல் அஞ்சு வந்து கரை ஒரு பாஞ்சு லிட்டர் கேரண்டி வரும். நம்ம ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்னா நல்லா ஆசு கும்பல நல்லா பெருமாடு நீளபாலமாக நல்லா பெருமாடு ஆள் மாட்டு உயரம் இருக்கும் பாருங்க.
ம்
மாடு நல்லா காம்பு கருங்காம்பு அமைச்சிருக்குது.
ம்.
நல்லா கறவை.
கண்ணு கண்ணு போடுறதுக்கு எவ்வளோ நாள்ண்ணா இருக்கு?
ஆனால் கண்ணு போடணும் ஒரு பத்து நாளைக்குள்ளே கண்ணு போட்டுருங்கண்ணா.
ம்.
கறவை ஒரு பாஞ்சு லிட்டருக்கு எடுக்காதுன்னா ஒரு பதினாலு லிட்டரு நல்லா செம்புத்தில் கருங்காம்பு அமைச்சிருக்குதுண்ணா நல்லா. ஆனால் இது வந்து ஃபேஸ் பேட்டர்ஸும் நல்லா இருக்குன்னா செம்புத்து மாட்டில் கருங்காம்பு அமைச்சிருக்குதுன்னா கறவை ஏமாத்தாதுனா நூற்றி நூறு பர்சன்ட் பால் கம்மியாக வராது.
ம்
ஓரளவு ஒரு பாஞ்சு லிட்டருக்கு எடுக்காது அந்த மாடு. நல்லா இருக்கும் கொம்பு டைப்பில்.
ம்
மாடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வாரந்தோறும் முப்பது முப்பத்தஞ்சு மாடு வருங்கன்னா மாட்டை பாருங்கள். அந்த பார்க்குற வீடியோ ஸ்க்ரீன் எடுத்து நம்ம வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிட்டு இந்த மாடு இருக்குதான்னு ஓகே கொடுங்க. அது முக்கியம் இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். மாடு வாரானா வரும், வந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. மாடு லைவ் இருந்துன்னா இருக்குதுன்னான்னு ஃபோ சொல்கிறேன். அப்படி இல்லைனாலும் வாரந்தோறும் மாடு வரும். அடுத்த ரெண்டு மூணு நாள் நீங்கள் வந்தீங்கன்னா மாடை பார்த்து பிடிச்சிக்கலாம். நான் மாட்டை ரெடி பண்ணி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு தவிடு தப்பெல்லாம் நல்லா சாப்பிடுதுன்னு செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன்.
ம்.
வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.
வேலையெல்லாம் எப்படிண்ணா இருக்கும் நம்மகிட்ட?
விலை நம்மள்ட்ட அறுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்குதுண்ணா. மாட்டு தரத்தை பொறுத்து பாலை பொறுத்து விலைவாசி மாறுங்கண்ணா. ஆனால் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கீழே இல்லைங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே ஒரு தொண்ணூறுரூவா தொண்ணூற்றி ரெண்டு ரூபா தான் நம்ம பண்ண இது வரைக்கும் மாடு இருக்குது. ஒரு ரூபாய்க்கு உள்ளதானா ஒரு ரூபாய்க்கு மேலே இல்லை. நாலு இடத்துக்கு போய் பாருங்கள், வியாபாரியும் பாருங்கள், சந்தைக்கும் போய் பாருங்கள். எல்லா இடத்த விட ஒரு அஞ்சு ரூபா ஏழு ரூபா குறைச்சி கம்மி பண்ணி தான் தரேன். நான் வாங்கிட்டு வந்து முதல் தள்ளி தரல. நான் வாங்குறவங்கள்ட்ட கெஞ்சி கிளறி லாங்கிலிருந்து வராங்க, நம்மளை நம்பி வராங்க, கொஞ்சம் முன்ன பண்ண குறைச்சி கொடுங்கன்னு விவசாயிகள்கிட்ட நான் கெஞ்சி கிளறி குறைச்சி வாங்கிட்டு வரேன். அதை வச்சு நான் எனக்கு லாப நோக்கங்கள் அதிகமாக இல்லாத அதிகமான பேர் வந்து வாங்கணும்னு தான் எண்ணம் முடிஞ்சு லாபம் அதிகம் இல்லை. மாட்டுக்கு நமக்கு அதிகபட்சம் செலவு நுழைவு போய் அதிகபட்சமாக ஒரு ரெண்டு ரூபா, குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ரூபா. நம்ம வாரந்தோறும் இருபது இருபத்தஞ்சி மாடு விற்கிறோம். நம்ம வார இருபத்தஞ்சி மாடு ஒரு நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா வருதுன்னு வச்சுக்க, ஒரு பத்து ரூபா தீர்ந்து போயிட்டாலும் வாரம் நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது ரூபா லாபம் கிடைக்குது, போதும்.
அப்படிங்கும்போது நான் ஒரு மாதத்துக்கு எழுபது எண்பது ரூபா போதும் நமக்கு. நம்ம டாடா வேலைக்கு நம்ம மாட்டுக்கு நாலு ரூபா அஞ்சு ரூபா தேவையில்ல. மற்ற இடத்த விட நாலு இடத்துக்கு போயிட்டு அஞ்சாயிரம் நம்மள்ட்ட வந்தால் மாட்டுக்கு பத்து ரூபா கம்மியாக மணி தேவைறாரு, மாடு நல்லா இருக்குது அப்படின்னு வாங்கிட்டு தான் போவாங்க. த- வாங்காத போக மாட்டாங்க. பொருளும் தரமாக இருக்கும், ஒன்றும் பயப்படுத்தாது. நம்பிக்கையாக வந்து வாங்குங்க, நல்ல முறையில் பயன்பெறுங்க.